இந்திய எல்லைக்கருகே சீனா கட்டும் உலகின் மிகப்பெரிய அணை. நமக்கு என்ன ஆகும் தெரியுமா? திபெத்தில நம்ம அருணாசல பிரதேசத்துக்கிட்ட பிரம்மபுத்திரா நதி மேல சீனா ஒரு பிரம்மாண்டமான அணையை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது சும்மா சாதாரண அணை இல்லைங்க. சீனாவோட மற்ற 3 பெரிய அணைகளை விடவும் பெருசா சுமார் 140,000 கோடி ரூபாய்க்கு மேல செலவுல கட்டுறாங்க. இதனால 30 கோடி மக்களுக்கு மின்சாரம் கிடைக்குமாம். ஏற்கனவே 2015ல சாம் அணை கட்டினதே நமக்கு கவலையா இருந்துச்சு. இப்போ இந்த புது அணையால இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் பிரம்மபுத்திரா நதியோட தண்ணி வரத்து பாதிக்கப்படுமோன்னு பயம் வந்திருக்கு. திடீர்னு தண்ணியை திறந்து விட்டா நம்ம வடகிழக்கு மாநிலங்கள்ல வெள்ளம் வந்துடும்னு இந்தியா கவலைப்படுது. அப்புறம் இந்த அணை கட்டுற இடம் பூகம்பம் வரக்கூடிய பகுதியில இருக்கு. ஆனா சீனா தரப்புல அணை பாதுகாப்பானதுன்னு சொல்றாங்க. நம்ம இந்தியாவிலையும் அருணாசல பிரதேசத்துல பிரம்மபுத்திரா நதி மேல அணை கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். சீனாக்கும் நமக்கும் நதிநீர் தகவல்களை பரிமாறிக்க ஒரு அமைப்பு இருக்கு. இந்த புது அணையோட தாக்கம் நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.